இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் விளையாடக்கூடிய இந்திய வீரர்கள் சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரரை அழைச்சிருக்காங்க பிசிசிஐ. யார் அந்த வீரர், காயமடைந்த வீரர்கள் யாரு, இதனால நான்காவது டெஸ்ட் போட்டியோட பிளேயிங் லெவனில் என்னென்ன மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி தொடங்க இருக்கு. வேர்ல்ட் ட்ரஃபர்டில் இருக்கிற மைதானத்தில் இந்த போட்டி நடக்குது. மான்செஸ்டரில் இந்த போட்டி வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் இந்தியா இப்போ ஒன்றுக்கு இரண்டு அப்படிங்கிற மாதிரி பின்னிலையில இருக்காங்க. இங்கிலாந்து ரெண்டு போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு போட்டியில ஜெயிச்சா போதும், இந்த தொடரை வந்து கைப்பற்றிடலாம். அதே சமயம் இந்திய அணி இந்த தொடரை கைப்பற்றணும்னா அடுத்து நடக்க போற இரண்டு போட்டிகள்லையுமே வெற்றி வாகை சூட வேண்டியது மிகவும் கட்டாயமா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த நான்காவது டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில யாரெல்லாம் விளையாட போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிக அளவுலேயே இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, பும்ரா வந்து மூன்று டெஸ்ட் போட்டியில தான் விளையாடுவாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அதுல ரெண்டு போட்டியில அவர் விளையாடியும் முடிச்சிட்டாரு. அப்ப எஞ்சி இருக்கிற இரண்டு போட்டிகள்ல ஏதாவது ஒண்ணுல தான் அவர் விளையாடுவாரு. அந்த போட்டி இந்த நான்காவது போட்டியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை தாண்டி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருந்தது மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது. அந்த காயத்திலிருந்து மீண்டு வந்து ரிஷப் பண்ட் இந்த போட்டியில விளையாடுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதற்கு நடுவுல இப்ப பிராக்டிஸ் செஷன்ல ரெண்டு வீரர்கள் வந்து காயமடைஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுல ஒருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆகாஷ் தீப் சிங். இவர் வந்து ரெண்டு மூணு இந்த ரெண்டு போட்டியிலையும் வந்து இந்தியாவுக்காக விளையாடி இருந்தாரு. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இந்திய அணியோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணங்கள்ல ஒருத்தரா வந்து ஆகாஷ் தீப் சிங் இருந்தாரு. ஆனா மூன்றாவது போட்டியில பெரிய அளவுல அவரால் பவுலிங்ல கான்ட்ரிபியூட் பண்ண முடியாத சூழல் இருந்தது. ஆனா நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில கண்டிப்பா இவர் விளையாடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட சூழல தான் இவருக்கு முதுகு பகுதியில வந்து ஒரு தசைப்பிடிப்பு மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதனால தொடர்ந்து வந்து பந்துவீச்சு பயிற்சியில அவர் ஈடுபடாம இருக்காரு. இதனால நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இவர் களமிறங்குவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருந்தது. இதுக்கு நடுவுல பயிற்சியில ஈடுபட்டிருந்த சமயத்துல பந்தை பிடிக்க போன இந்திய வீரரான அர்ஷ்தீப் சிங்குக்கு இடது கையில வந்து ஒரு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. அதற்காக தையல்களும் போடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இவர் ஒரு இடது கை வேகப்பந்து வீச்சாளர் அப்படிங்கறனால இப்ப பந்து வீசக்கூடிய கையிலேயே அடிபட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒருவேளை வந்து பும்ரா, ஆகாஷ்தீப் இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்து நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில விளையாடலனாலும் அவங்களுக்கு பதிலாக அர்ஷ்தீப் இந்திய அணிக்கு டெபியூ பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப அர்ஷ்தீப்பும் நான்காவது போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்னு திட்டவட்டமா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்கிலாந்து மைதானங்கள் வந்து வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமானவை அப்படிங்கிற சூழல்ல தான் வந்து இந்தியா நிறைய வேகப்பந்து வீச்சாளர்களோட இந்த போட்டியில வந்துட்டு இந்த தொடர்ல களமிறங்க போறோம் அப்படின்னு ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்ப மூன்று வீரர்கள் வந்து விளையாட மாட்டாங்க அப்படிங்கிற சூழல்ல அது இந்திய அணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவா அமையும் அப்படிங்கறனால தான் அன்ஷுல் கம்போஜ் அப்படிங்கிற வீரரை இந்திய அணிக்குள்ள வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
இந்த அன்ஷுல் கம்போஜ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினவர் தான் இந்த அன்ஷுல் கம்போஜ். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து இது வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடினது கிடையாது. ஐபிஎல்ல தான் வந்து இவர் தன்னோட திறமையை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நிரூபிச்சுட்டு வராரு. சிஎஸ்கேக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து மும்பை அணிக்காக கூட விளையாடி இருக்காரு. இருந்தாலும் இப்போ சிஎஸ்கே அணிக்காக விளையாடினதுல தான் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டா அந்த அணியில வந்து இவர் கிரியேட் பண்ணியிருந்தாரு. தோனியோட நம்பிக்கைக்குரியவராகவும் வந்து மாறி இருந்தாரு. அதனால இவர் மீதான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகமாகவே இருந்தது. அதனால தான் வந்து இங்கிலாந்துக்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய ஏ அணியிலையும் இவர் இடம் பிடிச்சிருந்தாரு. அங்கேயுமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்திருந்தாங்க. ஆனா இவரை தேர்வு செய்யாம இவருக்கு பதிலாக ஹர்ஷித் ராணாவை வந்து இந்திய அணிக்குள்ள கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கு பெரிய அளவுல விமர்சனங்கள் எல்லாம் எழுந்தது. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருந்தது. அதனால தான் வந்து ஹர்ஷித் ராணா வந்து கூடுதல் வீரராக சேர்க்கப்பட்டாரு. ஆனா இப்போ அது எந்த பிரச்சனையும் இல்லாதனால அவரை வந்து நாங்கள் ஊருக்கே கிளம்பி போக சொல்லிட்டோம் அப்படின்னு கௌதம் கம்பீர்லாம் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு சொல்லும்போது இரண்டு வீரர்களை வந்து ஒருவேளை ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக நீங்கள் இவரை எடுத்திருக்கலாமே அப்படின்னு சொன்னதுல ஒருத்தர் தான் இந்த அன்ஷுல் கம்போஜ். ஹரியானாவை சேர்ந்த இவர் முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள்லையும் வந்து விளையாடிட்டு வராரு. நிறைய விக்கெட்டுகளையும் வந்து குவிக்கக்கூடிய வீரராக இருக்காரு அப்படிங்கிறதான் வந்து இப்போ இவரை வந்து அணில சேர்த்திருக்கிறதுக்கு காரணமாக சொல்லப்படுது. ஸோ ஒருவேளை பும்ரா வந்து இந்த போட்டியில் விளையாடுறாரு அப்படின்னா ஆகாஷ்தீப் கண்டிப்பாக இன்ஜுரினால விளையாட மாட்டார். ஸோ அவருக்கு பதிலாக மாற்று வீரராக அன்ஷுல் கம்போஜ் களமிறக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி இல்லை பும்ராவும் விளையாடல, அதுக்கப்புறம் ஆகாஷ்தீப்பும் விளையாடல அப்படிங்கிற பட்சத்தில் அன்ஷுல் கம்போஜ் கூட சேர்ந்து பிரசித் கிருஷ்ணா மறுபடியும் அணிக்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ எந்த வகையில் பார்த்தாலுமே இந்தியாவோட வேகப்பந்து வீச்சு கூட்டணி அப்படிங்கிறது இந்த வேர்ல்ட் ட்ரஃபர்ட் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட தான் வந்து களமிறங்குவாங்க அப்படிங்கிறதுல மட்டும் எந்த சந்தேகமுமே இல்லை.